குருப்பெயர்ச்சி பலன்களில் நம்ம வந்து இப்போ மிதுன ராசி பற்றி பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு வந்து இது நாள் வரைக்கும் வந்து அஷ்டம சனியோட தாக்கம் இருந்துச்சு. அவர் விலகிட்டார். 12ஆம் இடத்துல குரு வந்திருக்காரு. 4ஆம் இடத்தை, 6ஆம் இடத்தை, 8ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷங்களில் தாயாரால் நல்ல அனுகூலம் கிடைக்கும் அப்படின்றதும், 4வது ஸ்தானம் அப்படின்றதே உங்களுக்கு வந்து நல்ல வீடு, வண்டி, வாகனம் சுகஸ்தானமாகும். அதனால் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமும், வண்டி வாகனம் போடக்கூடிய யோகமும், நல்ல சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்பும் நல்லாயிருக்கும். தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கணும்னாலும் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக இந்த வருஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. நாள்பட்ட கடன் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அது ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு வரும். இது எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கடன் மட்டும் தீரும் அப்படின்றதையும் எடுத்துக்கலாம். கடன் ஏதாவது நம்ம அவசரமாக ஒரு முதலீடுகள் பண்ண போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், ஒரு சொத்து பத்து வாங்குறதுக்காக பணம் பத்தலை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த கடனை திரும்ப ஏதாவது கேட்கறதுக்கு கேட்டாலும் கிடைக்கிறதுக்கான அனுகூலமும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த வருஷம் கடன் கேட்டாலும் கிடைக்கும், கடன் அடைக்கக்கூடிய அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் நல்லா இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தான சொத்துக்கள் கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டங்கள், இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் பணம் கிடைக்கிறது, ஷேர் மார்க்கெட்டிங் மாதிரி இருக்கிறதுல திடீர்னு எதிர்பார்க்காத டைமிங்கில் ஒரு பண வரவு உங்களுக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் விஷயம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். இவ்வளவு நாளாக வந்து 2.5 வருஷங்களாக, கடந்த 2.5 வருஷங்களாகவே அஷ்டமச்சனியோட தாக்கத்தால் தொழில் விருத்தி அடையாமலும் பணப்புழக்கம் இல்லாமலும் மன கஷ்டத்தோடையும் சங்கடத்தோடையும் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ நிவர்த்தியாகி பொருளாதார விஷயத்தில் சூப்பராக வருவீங்க. ஆனால் குடும்ப விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி அமைப்புக்குள்ளார சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் வரலாம். குடும்ப ஒற்றுமையில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் குடும்ப விஷயத்தில் அந்யோன்யத்தில் கொஞ்சம் கவனமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாக்குவாதங்கள் விதண்டாவாதங்கள் வச்சுக்காமல் இருங்க. பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப மேம்பாடாக கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. மென்மேலும் இந்த குருப்பெயர்ச்சி பலன் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் வழிபாடும் பண்ணிக்கலாம். சயனகோல பெருமாள் வழிபாடும் இவங்க பண்ணலாம். மிதுனராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் சொன்னது நான் வந்து பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்களையும் மீறி அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, எந்த மாதிரியான திசை புத்திகள் நடக்கு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பலாபலனை வச்சு தான் நம்ம அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போகணும். அதனால் அதை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.